இல்லைங்க, உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணது தான். உங்கள்கிட்ட நல்லபடியாக குழந்தை வளரும்னு நம்பிக்கை இருக்குது. கொண்டுட்டு கிளம்பலாம். நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, அது போதும். அஞ்சு, எங்களால் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாருங்கள் சரவணன், உங்கள் ஒய்ஃபுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு உங்கள் ஒய்ஃபு மனசை கஷ்டப்படுத்தாமல் அவங்கள இது பண்ணாமல் வச்சுக்கோங்க. அஞ்சு, நீங்கள் யோசிச்சே குழந்தைய கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போவே குழந்தைய கொடுக்கணும்னு ஒன்றும் இது இல்லை. நீங்கள் யோசிச்சு மெதுவாக பொறுமையாகவே கொடுங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் சண்டை போட தேவையில்ல. பாவம், உங்களை அவர் செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு அவர்கிட்ட கேட்டு பண்ணுங்க. உங்களுக்காக சண்டைலாம் வேணாம். அவர் ஏதோ ஒரு இதில் பேசிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, அவர் என்னை இந்த அளவுக்கு பேசுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் மேலே நம்பிக்கையாக தான் அவர் இருக்காரு அப்படின்னு தாங்க நான் நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்தி பேசுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆர்த்தி, நீங்கள் குழந்தைய எடுத்துகிட்டு போங்க, தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, அது போதும் எனக்கு.
ஆர்த்தி வா, கிளம்பலாம் வா. அதான் அஞ்சுவே குழந்தைய தூக்கிட்டு போக சொல்லி சொல்லுதில்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க? ஆர்த்தி நீ வா போலாம். அஞ்சு கவலையே படாதீங்க, குழந்தைய நாங்க சூப்பரா பார்த்து வளர்த்துப்போம் சரியா? குழந்தைய பத்தின கவலை உங்களுக்கு தேவையே இல்லை. குழந்தை நல்லபடியா எங்ககிட்ட வளரும். நீங்க எதுக்கும் கவலைப்படாம நீங்க இருங்க. குழந்தைய நாங்க பார்த்துப்போம்.
இந்த நம்பிக்கையில் தான் நான் உங்ககிட்ட தரேன், பார்த்துக்கோங்க. சரி அஞ்சு, நாங்கள் வரோம். வரோங்கம்மா.
ஆன்ட்டி போயிட்டு வரோம் ஆண்டி. சரவணன், தயவு செஞ்சு அஞ்சுவை சந்தேகப்படாதீங்க. அஞ்சு கிட்ட நான் இன்னைக்கு தான் பேசுறேன் தெரியுமா? எவ்வளோ நாளாச்சுன்னு உங்களுக்கே தெரியும். எந்தவித கான்டாக்டும் எங்களுக்குள்ள கிடையாது. அதை நம்புங்க. சந்தேகப்படாதீங்க ப்ளீஸ். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சந்தேகப்படுறது தப்புன்னு உங்களுக்கே தெரியும். ப்ளீஸ் அதுவும் அஞ்சுவை பார்த்து அப்படி நினைக்காதீங்க. ஆர்த்தி நம்ம வா கிளம்பலாம்.
சரி.
என்னடி என்ன பார்க்குற?
என்ன பார்க்குறேன்னா?
இப்போ உனக்கு சந்தோஷமா? எவ்வளவு எந்த பைத்தியக்காரிய கூட இந்த வேலையை பண்ண மாட்டான். எவ்வளவு இப்படி பெத்த குழந்தைய, அதுவும் பிறந்தே ஒரு 10 நாள் குழந்தைய இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுப்பாளா? குழந்தைய வச்சு பார்த்துக்க கூட உனக்கு துப்பு இல்லை, அப்படிதானே? குழந்தைங்கிறது எவ்வளோ பெரிய வரம், அது கிடைக்கிறங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஈஸியா அடுத்தவங்கள்ட்ட தூக்கி கொடுத்துட்டு நிக்கிறா. அறிவுங்கிறது உனக்கெல்லாம் இருக்கா இல்லையா? இல்லை எனக்கு புரியல. நீ தெரிஞ்சுதான் பண்றியா இல்லை தெரியாம பண்றியா? சத்தியமா எனக்கு தெரியல. அதுவும் ஒரு நல்லவங்களுக்கு கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு கேடு கெட்டவனுக்கு கொடுத்துருக்க. அவெல்லாம் அந்த பிள்ளைய பாப்பானா இல்ல கொன்னுட்டு போயிடுறானான்னு சத்தியமா தெரியல. என்ன மைண்ட் செட்டோட நீ பண்றேன்னு எனக்கு புரியல.
நீங்கள் பாருங்க, உங்களுக்கு புரியணும்லாம் அவசியம் இல்லை.
அம்மா தேவையில்லாம என்கிட்ட பேச வேணான்னு சொல்லுங்க. வாயை மூடிட்டு அந்த பக்கம் போயிரு, புரிஞ்சுதா? ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னை இப்போ கல்யாணம் பண்ணணும்னா புருஷன்டி, அவர் தானே, அவர் சொல்கிறது தானே நீ கேட்கணும். அவ்வளோ தூரம் சொல்கிறாரு, நான் பார்த்துக்க ரெடி, நான் பார்த்துக்க ரெடின்னு சொல்கிறாரு. உன் காதில் விழுகல? ஏன்டி இப்படி இருக்க? ஏன் எனக்கு நீலாம் பிள்ளைன்னு வந்து பிறந்து இருக்க? எவ்வளோ தூரம் சொல்கிறேன், இருடி யோசிச்சு பண்ணலாம் யோசிச்சு பண்ணலான்னு. அந்த புள்ள கூட சொல்லுது, அந்த ஆர்த்தி, ஏன் யோசிச்சே கொடுங்க அஞ்சு, நீங்கள் யோசிச்சு கொடுங்கன்னு. ஆனால் நீ அதையும் மீறி குழந்தைய கொடுத்தே ஆகணும்னு கொடுத்து விட்டுட்ட. எப்படி நீ அதை விட்டுட்டு இருப்ப நீ? 10 நாள் குழந்தை தாய் முகம் பார்க்காம இப்படி கொடுத்து விட்டுட்ட. இங்கே பாரு, 10 நாள் குழந்தை தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 நாள் குழந்தை அப்படியே இருக்கட்டும். 10 நாள் குழந்தைய நான் சீக்கிரம் மறந்துடலாம். ஆனால் அது என் மூஞ்சியை பார்த்து நான் அம்மான்னு அதுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் திருப்பி நான் அவங்கக்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அந்த குழந்தைக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். இப்போ அந்த குழந்தைக்கு நான் யாருன்னு கூட தெரியாது, நான் தான் அம்மான்னு கூட தெரியாது. ஆர்த்தி கொண்டு போய் வளர்ப்பால, இனி அது தெரிஞ்சுக்கும், ஆர்த்தி தான் நம்ம அம்மா, அந்த விக்கி தான் நம்ம அப்பா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கும். அதனால் அவங்கக்கிட்ட இருக்கட்டும். கொஞ்சம் ஒரு 3 மாதம் ஆகியோ 6 மாதம் ஆகியோ குழந்தைய கொடுத்தா அதுக்கப்புறம் என்னால் சத்தியமாக அதை பிரிஞ்சு இருக்க முடியாது, எனக்கு தெரியும். ஆனாலும் திரும்பவும் சொல்கிறேன், அந்த குழந்தைனால எங்களுக்குள்ள பிரச்சனை வரும். அந்த விக்கி அடிக்கடி பார்க்க வருவான், என்னோட குழந்தைன்னு சொல்லுவான், என் குழந்தைய குடுன்னு கூட பிரச்சனை பண்ணுவான். ஏன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால அவன் எப்போ வேணாலும் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணி வம்பு பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட இருந்து சண்டை வர்றதுக்கு. இந்த சரவணனை பற்றியா இப்போவே நான் விக்கி கூட பேசிகிட்டு இருக்கேன், குழந்தை பிறந்த விஷயத்தை விக்கி கிட்ட நான் தான் சொன்னேன், நான் தான் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சரவணன் இப்போ ஒரு செகண்ட் முன்னாடி சொல்கிறாரு. அப்போ எப்படி யோசிச்சிருக்கார் பத்தியாம்மா, எப்படி யோசிச்சிருக்கார் பத்தியா? சரவணன் மேலே நான் உண்மையான பாசமாக இருக்கேன், உண்மையான பாசத்தை வச்சுருக்கேன். ஆனால் சரவணன் ஒரு செகண்டில் என்னை பற்றி சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போவே தெரியுது இவரோட சுய புத்தி என்ன அப்படின்னு. அதனால ஏம்மா தேவையில்லாத விஷயம், குழந்தைய கொடுத்துட்டோன்னா அவங்க அழகாக பார்த்து வளர்த்துப்பாங்கம்மா, அவ்வளோதான். இனி அவன் என் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான்ல, போயிடுச்சுல, அவ்வளோதான், முடிஞ்ச சோழி. அதனால தான் நான் முடிவு பண்ணேன். சரவணன் பற்றி இப்போ இந்த லட்சணம் தெரிஞ்சு போச்சுமா, இப்போவே தெரிஞ்சு போச்சு. இனி தெரியறதுக்கு என்ன இருக்குது?
அடச்சி வாய முறி, நீ எல்லாம் ஒரு பொம்பளை. ஏய், என்னாச்சு சரஸ்வதி? சரவணன் தம்பி ஏன் அஞ்சு திட்டுறியா?
உங்கள் மக கண் பண்ண காரியத்தெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்களே அவன் மூஞ்சியில் காரி துப்பிட்டு போவீங்க. எவ்வளோ பெரிய காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு? அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னதா இருந்தாலும் பேசுங்க.
எவ்வளவு பெரிய காரியம் அஞ்சு, என்னம்மா ஆச்சு?
விக்கிட்ட குழந்தை கொடுக்குற விஷயத்தை பற்றி ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த விக்கியும் அந்த ஆர்த்தியும் வந்திருந்தாங்க. நான் இப்போவே குழந்தைய கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்ப்பா.
என்ன இப்பவே கொடுத்து அனுப்பிச்சிட்டியா? கேளுங்க, உங்க பொண்ணு பண்ண காரியத்தை கேளுங்க.
என்னதான் இருந்தாலும் அடிக்கடி சொல்வீங்களே, கட்டின புருஷனை கேளுமா, கட்டின புருஷனை கேளுமான்னு. குத்து கல்லாட்டம் நிக்கிறேன், இங்கனே நிக்கிறேன், பக்கத்துலேயே நிக்கிறேன். ஒரு வார்த்தை என்கிட்ட அவ கேட்கல, அப்படியே தூக்கி குழந்தைய கொடுத்து விடுறா. என்னங்க மனசு உங்க பொண்ணுக்கு? ஊரே நல்லவன் நல்லவன் சொல்லுது சொல்லுதுன்னு கேளு கேளுமீங்களே, லட்சணம் தெரிஞ்சிருச்சே. பெத்த குழந்தைய அடுத்தவங்களுக்கு தானமா கொடுக்குதே, இதெல்லாம் என்னன்னு என்னால சத்தியமா நினைச்சு கூட பார்க்க முடியல.
மாப்பிள்ள அப்படி சொல்றாரு, ஏதோ பொண்ணு பண்ண காரியத்தை கேளுங்க கேளுங்க அப்படிங்கிறாரு. என்னம்மா என்னதாம்மா நடந்துச்சு? குழந்தைங்க சரஸ்வதி, குழந்தைங்க உள்ள தூங்குறாளா?
இவ்வளோ நேரம் என்ன இங்கிலீஷ்ல சொல்லிக்கிட்டு இருக்காக, தமிழ்ல தானே பேசுறாக, புரியல.
சரஸ்வதி புரியுற மாதிரி சொல்லுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்பா நான் என்ன தமிழ்ல தானேப்பா சொல்றேன். குழந்தைய அந்த ஆர்த்தி விக்கி வந்தாங்க, அவங்க கிட்ட தூக்கி கொடுத்தாச்சு.
என்னம்மா சொல்ற? ஆர்த்தி விக்கி கிட்ட குழந்தைய தூக்கி கொடுத்துட்டியா? மா காமெடி எதுவும் பண்றியா? மா உனக்கு என்ன விளையாட்டா இருக்கா? குழந்தைய தூக்கி கொடுத்துட்டேன்னு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஏன்பா கொடுக்க நீங்க உங்களுக்கும் சம்மதம் தானே? எதுவா இருந்தாலும் ஏன் சம்மதமும் இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதை தானே சொன்னீங்கல்ல. குழந்தைய பெத்தவ முடிவு எடுத்துக்கிட்டா போதும்னு சொன்னீங்கல்ல, அதான் நான் முடிவு எடுத்துட்டேன்ப்பா. குழந்தைய கொடுக்கறதுக்கு நான் முடிவு எடுத்துட்டேன், அவ்வளோதான், கொடுத்துட்டேன். வேற யாருக்கிட்டப்பா கேட்கணும்? பா இனி 3 மாசம் வச்சிருந்தாலும் பிரச்சனை தான், 6 மாசம் வச்சிருந்தாலும் பிரச்சனை தான் அந்த குழந்தையால வரும். சரிங்களா?
உங்க பொண்ணோட திமிரான பேச்ச பாத்தீங்களா மாமா? எவ்வளோ திமிரு இல்ல மாமா. ஒரு நிமிஷம் இருங்க சரவணன் தம்பி. மா சரவணன் தம்பிட்ட கேட்டுட்டு தானே குழந்தைய கொடுத்தா? உங்களுக்குள்ள எதுவும் சண்டை வந்துடக்கூடாது. ஏன்னா சரவணன் தம்பி நான் பாத்துக்கிறேன் குழந்தைன்னுல சொல்லி இருந்துச்சு. கேட்டுட்டு தானே கொடுத்த, கேட்காம எதுவும் கொடுத்தியா?
அப்பா இந்த குழந்தையால கண்டிப்பா பிரச்சனை வரும்பா. விக்கி சும்மா விட மாட்டான். விக்கி அவன் ஒய்ஃப்காக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிப்பா சரவண நான் அந்த விக்கி கூட பேசிக்கிட்டு இருக்கதாகவும் கான்டாக்ட்ல இருக்கிறதாகவும் குழந்தை பிறந்த விஷயம், குழந்தை ஒன்ன மாதிரி தான் விக்கி இருக்குன்னு நான் விக்கி கிட்ட சொன்னதாகவும் சரவண இவ்வளோ நேரம் என்ன பேசினாரு தெரியுங்களாப்பா? இவ்வளோ நேரம் என்ன சரவணன் ஒரு மாதிரி பேசினாருப்பா. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் சத்தியமா இப்போ நான் குழந்தைய தூக்கி கொடுத்ததுக்கு காரணமே.
மாமா குழந்தைய கொடுக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சுங்க மாமா. இப்போ ஏங்க மாமா என் தலையில தூக்கி வைக்கணும்? நான் என்ன இவங்களுக்கு தொக்கா தக்காளி தொக்கான்னு கேட்டேன். என் தலையில தேவையில்லாம தூக்கி வைக்கிறாங்க உங்க பொண்ணு? என்னையால குழந்தைய தூக்கி கொடுத்த மாதிரி.
எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், அவ்வளோதான். இது பொய்யா நிஜமா உண்மையாலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன், அவ்வளோதான். சரவணன் தம்பி, என் பொண்ணு விக்கி கிட்ட பேசிட்டு இருக்கதாக நீ சொன்னியா? சொல்லுப்பா. என் பொண்ணு விக்கி கிட்ட பேசிட்டு இருக்கதாகவும் விக்கி கிட்ட குழந்தை பிறந்த விஷயத்த சொன்னதாகவும் என் பொண்ணை பார்த்து நீ சொன்னியா?
ஏங்க ஆமாங்க, சரவணன் தம்பி சொன்னாப்புல தான். சரவணன் தம்பிக்கு கோவம் வந்துச்சு சொன்னாப்புல. இதுல என்ன இப்ப தப்பு இருக்குன்னு உங்க பொண்ணுக்கு ஏத்துக்கிட்டு பேசிட்டு வாரியா? கோவம் வந்து அப்புறம் சொல்லத்தான் செய்வாங்க.
சரஸ்வதி, நீயும் அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காதா, அவ்வளோதான் பாத்துக்க.
உங்க பொண்ணு பண்றதெல்லாம் கரெக்டா? அவ பேசுற பேச்செல்லாம் ரைட்டா? அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டீங்க தானே? உங்க செல்லம் கொடுத்து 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 தான் உங்க பொண்ணை இந்த அளவுக்கு ஆளாக்கி வச்சிருக்கீங்க. அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
பயமுறி சரஸ்வதி, பேசிக்கிட்டு இருக்கையில நீ என்ன இடையில உன் வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியா நிக்கிற. சொல்லு சரவணன். ஆமாங்க மாமா, எனக்கு உங்க பொண்ணு மேல டவுட் இருக்கு, உண்மையாக டவுட் இருக்கு.
பாத்தீங்களாப்பா? இப்ப கூட பாருங்கப்பா, உங்க கண்ணு முன்னாடி அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்கப்பா. இப்ப கூட என் மேல சந்தேகமாப்பா? ஏன்பா அந்த விக்கி கூட நான் பேசிட்டா இருக்கேன். அந்த விக்கியை கல்யாணம் பண்ணி அவன் ஒரு இதுக்கு போயிட்டான். அவன் கூட நான் பேசுறேன்னு சொல்றான்ப்பா இவன்.
ஏய், மரியாதை மரியாதையா பேச சொல்லிட்டேன். என்ன அவன் பண்றா?
ஏய், புருஷனுக்கு கொஞ்சமாவது மரியாதை குடுடி.
சரஸ்வதி, வாயை மூடிட்டு அமைதியா நின்று. அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தா அவ்வளோதான். ஏன் சரவணா, என் பொண்ணை சந்தேகப்படுறியா? ஏதோ ஒரு டவுட்டுன்னு தான் சொன்னேன், ஃபுல்லா சந்தேகம்னுலாம் அர்த்தம் கிடையாது. அப்போ நீ என்ன வேணாலும் சொல்லுவ, அதுக்கு பேர் என்ன? இப்போ என்னங்கிறீங்க? சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு இந்த குழந்தைய கொடுக்கறதுல எந்த வித இதுவும் இல்லை, பிடிக்கல, விருப்பம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க பொண்ணா கொடுத்துட்டா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க? எந்த தாயாவது பெத்த குழந்தைய 10 நாள் இன்னொருத்தவங்களை தூக்கி கொடுப்பாங்களா? அந்த குழந்தைக்கு தாய்ப்பால்ன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் பெண் குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த குழந்தைய லவக்குன்னு இப்படி தூக்கி கொடுப்பாங்களா யாராவது? அதெல்லாம் உங்க பொண்ணை நீங்க தப்பு சொல்ல மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. உங்க பொண்ணு பண்றது தான் கரெக்டு, உங்க பொண்ணு பண்றது தான் சரி, எல்லாமே அவளுக்கு சப்போர்ட்டு. ஆமாடா ஆமா, என் பொண்ணு பண்றது தான் கரெக்டு, என் பொண்ணுக்கு தான் நான் சப்போர்ட்டும் பண்ணுவேன், சரியா? அப்போ விளங்கிடும், அதை மொத மறந்துடாதீங்க. இப்படி பொம்பளை பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா குடும்பம் என்னத்துக்கு ஆகுறது? சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, என் கூட அமுச்சு வைங்க.
ஐயோ அப்பா, இவ்வளோ தூரம் பேசிட்டான். இதுக்கு மேற்கொண்டு இவன் பின்னாடி நான் போனேன் அப்படின்னா நான் ஒரு மனுஷ பிறவியே இல்லப்பா. இவன் இவ்வளோ தூரம் சந்தேகப்பட்டு பேசியும் நான் பின்னாடி போனேன் அப்படின்னா நான் ஒரு மனுஷ பிறவியே இல்லை. வேணாம்ப்பா, நான் போக முடியாது. ஏய், உங்க அப்பா சொல்றதை கேட்டுட்டு இங்க இருந்துட்டு இருந்தேன்னா உன் நிலைமை என்ன ஆகும் தெரியாது. மாப்பிள்ளை கூப்பிட்றாப்புல, போ கிளம்பி போடி. அதான் பிள்ளையும் கொடுத்து தொலைச்சிட்டேன், இங்க உனக்கு என்ன வேலை? மாப்பிள்ளை கூப்பிட்றான்னு பின்னாடி கிளம்பு.
சரஸ்வதி, வாய் மூடு. என் பொண்ணு போக மாட்டான்.